Hi all. C செக்ஷன்ல பொதுவாகவே இந்த வயிற்று கிழிச்சு தான் வந்து குழந்தை எடுப்பாங்க. அந்த ஸ்டிச் பெயின் வந்து ரொம்ப கொடுமையா இருக்கும். அண்ட் ஹீல் ஆகிறதுக்கும் நமக்கு வந்து டைம் எடுக்கும். பட் நார்மல் டெலிவரியில போடக்கூடிய episiotomy stitch pain, அதை பத்தி பெருசா யாருமே வந்து பேசுறது கிடையாது. இந்த எபிசியாட்டமி அப்படின்னா என்னன்னா, நமக்கு வந்து குழந்தையோட தலை வந்து கீழே வரப்போ அது ஈஸியா அந்த தலை வெளியில வரணும் அப்படிங்கிறதுக்காக வெஜைனால வந்து கிழிச்சு விடுவாங்க டாக்டர். அதுக்கப்புறம் குழந்தைய வெளியில எடுத்த பிறகு அந்த இடத்துல வந்து நமக்கு ஸ்டிச் வந்து போட்டு விடுவாங்க. சி செக்ஷன்ல எந்த அளவுக்கு நமக்கு பெயின்ஃபுல்லா இருக்குமோ அதே மாதிரி தான் நார்மல் டெலிவரிலையும் அந்த episiotomy stitch பெயின்றது ரொம்ப அதிகமாவே இருக்கும். அது ஹீல் ஆகிறதுக்குமே கொஞ்சம் டைம் எடுக்கும். எனக்கும் நார்மல் டெலிவரி தான் ஆச்சு. எனக்குமே episiotomy ஸ்டிச் வந்து போட்டாங்க. எனக்கு கொஞ்சம் சீக்கிரமாவே ஹீல் ஆயிடுச்சு. என்னோட டாக்டர் வந்து ஒரு சில அட்வைஸ் வந்து பண்ணாங்க. அது என்னன்னா, இந்த பீட்டாடின் ஆயின்மெண்ட் இது வந்து ஃபர்ஸ்ட் நான் யூஸ் பண்ணேன். அதுக்கப்புறமும் எனக்கு வந்து சீக்கிரமா ஹீல் ஆகணும் அப்படிங்கிறதுக்காக எனக்கு என்னோட டாக்டர் வந்து சிட்ஸ் பாத் வந்து எடுக்க சொன்னாங்க. அந்த சிட்ஸ் பாத் எப்படின்னா ஒரு டப் மாதிரி இருக்கும். நீங்க அமேசான்ல கூட கிடைக்கும். டப் மாதிரி இருக்கும். அதுல வந்துட்டு நம்ம தண்ணி, அதாவது வெந்நீர், வெது வெதுப்பான தண்ணியை ஊத்திட்டு இந்த பீட்டாடின் சொல்யூஷன் இதுவுமே நான் வாங்கி வச்சிருந்தேன். இது ஒரு மூடி ஊத்திட்டு அப்படியே கொஞ்ச நேரம் உட்காரணும். இது மாதிரி நம்ம பண்றதுனாலையும் கொஞ்சம் சீக்கிரமா வந்து ஹீல் ஆகும். அப்புறம் என்னோட பிசியோதெரபிஸ்ட் வந்து ஒரு அட்வைஸ் பண்ணாங்க. அது என்னன்னா, நம்ம டவலோ ஏதோ ஒரு கனமான ஒரு டவலோ இல்ல ஷாலோ ஒன்று எடுத்துட்டு டோனட் தெரியுமா, டோனட் மாதிரி நம்ம வந்து அப்படியே அதை வந்து மாத்திட்டு அதுல வந்து உட்கார்ந்து அதுக்கப்புறம் ஃபீட் பண்றோம் அப்படின்னா நமக்கு வந்து அந்த பெயின் வந்து கொஞ்சம் கம்மியாகும் அப்படின்னு சொன்னாங்க. உங்களுக்கு இதுல வந்து பண்ண முடியல அப்படின்னா உங்களுக்கு வந்து ஆன்லைன் மார்க்கெட்லேயே வந்து டோனட் பில்லோன்னு சொல்லி தனியாவே கிடைக்கும். அது கூட நீங்க வாங்கி யூஸ் பண்ணலாம். உங்களுக்கு ஃபீட், ஏன்னா நம்ம வந்து தொடர்ச்சியா ஃபீட் பண்ணிட்டே இருக்கும்போது நமக்கு வந்து கொஞ்சம் கஷ்டமா இருக்கும். ஸோ இதெல்லாம் வந்து ஒரு சில சொல்யூஷன். எனக்கு இதெல்லாம் பண்ணதுனாலவே சீக்கிரமாவே ஹீல் ஆச்சு. உங்க பாட்டி சொல்றாங்க, வீட்டில் உள்ளவங்கலாம் சொல்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு நீங்க வேற எதுவுமே ட்ரை பண்ணாதீங்க. இது என் டாக்டர் சொன்னது. உங்க டாக்டர் கிட்ட நீங்க கேட்டுட்டு தயவு செஞ்சு அதை ட்ரை பண்ணுங்க. சீக்கிரமாவே எல்லாமே சரியாயிடும். பாய்.